ஆக தவறிப்போன ஒன்றை பற்றி கவலைப்படாதே, அதனால் எதுவும் நடந்து விடாது. பிறரோட ஒப்பிட்டு நீ உன்னை பிறரோட ஒப்பிட்டு உன்னை அது மாதிரி உருவாகிறதுன்னு நினைக்காது, அதுவெல்லாம் வீணா போயிடும். வீணான முயற்சி, நேரத்தை வீணாக்குவது. அதே மாதிரி மக்களை திருப்திப்படுத்தணும்னு நீ எதையும் செய்யாத. என்னைக்குமே மக்களை திருப்தியே படுத்த முடியாது. நூறு பேர்ல பத்து பேரை செஞ்சிரு சரி செஞ்சிருப்பான், பதினொன்னாவதா இன்னொரு ஆள் புதுசா உன்னை கிளப்பி விடும். தொண்ணூத்தி ஒன்பது பேரை சரி செஞ்சிருவான், நூறாவது ஆளு அதெல்லாம் விட்டுட்டு இது எப்படிங்க அப்படின்னு கேள்வி கேட்கும். நடக்குதா இல்லையா? ஆக நீ மக்களை திருப்திப்படுத்தணும்னு நினைக்காத, அதற்காக உன்னுடைய நேரத்தை செலவழிக்காத, அதுவெல்லாம் வீணாய் போய்விடும் என்று அற்புதமான கருத்துக்களை நமக்கு பதிய வைத்தவர்கள் தான் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். குழந்தைகளாக இருக்கட்டும், வயது வந்தவர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், தொழிலாளியாக இருக்கட்டும், முதலாளியாக இருக்கட்டும், செல்வந்தனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எந்த தகுதியில் இருப்பவர்களாக இருந்தாலும் அற்புதமான ஒரு உபதேசத்தை செய்தார்கள். இரண்டு சிறகுகள் இருக்கிறது, ஒன்று குர்ஆன், இன்னொன்று ஹதீஸ். அதனுடைய வழியில் உன்னுடைய வழியை பறக்க விடு என்றார்கள் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். எல்லா தரப்பு மக்களுமே அரசியலை பின்பற்றுகிறோம் என்று சொன்னாலும், ஆளுமைகளை பின்பற்றுகிறோம் என்று சொன்னாலும், எல்லாத்திலையும்.